வணக்கம். பூமியில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் மரணம் உண்டு. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். 26 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் முதல் மனிதன் பிறந்தான் என்கிறது அறிவியல். ஆனால் மனிதன் பேச ஆரம்பித்தது சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முன்புதான். அவன் சிந்தித்து செயல்பட ஆரம்பித்தது சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான். இந்த பல லட்சம் ஆண்டுகளில் எத்தனை கோடி மனிதர்கள் பிறந்து வாழ்ந்து மறைந்திருப்பார்கள்? இவ்வாறு வாழ்ந்து மறைந்தவர்களில் எத்தனை பேர் மக்களால் என்றென்றும் நினைக்கப்படுகிறார்கள், இன்றளவும் நிலைத்து வாழ்கிறார்கள், உலகம் உள்ளளவும் வாழ்வார்கள். இதைத்தான் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஒரு திரைப்பட பாடலில் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார் என்கிறார். கவிஞரின் வார்த்தைகளை தன் வாழ்நாளில் மெய்ப்பித்து காண்பித்தவர் நமது அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் கல்லூரி கல்வியை முடித்த கையோடு விமான ஆய்வில் சேர்ந்த நாளிலிருந்து தன் உயிர் பிரியும் வரை ஒரு நிமிடத்தை கூட வீணாக்காமல் தூங்கும் நேரம், உடற்பயிற்சி செய்யும் நேரம் தவிர நாட்டின் முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைத்தார் அம்மா மேதை. விஞ்ஞானத்தில் மட்டும் கவனம் செலுத்தாமல் நாட்டின் வளர்ச்சிக்காக தன்னையே அர்ப்பணித்தவர். அவர் அக்னி, பிருத்திவி, நந்தி போன்ற அயல்நாடுகள் மட்டுமே சாதித்த ஏவுகணைகள், செயற்கைக்கோள்களை அயல்நாடுகளிலிருந்து பெறாமல் தன்னாட்டிலேயே உற்பத்தி செய்து விஞ்ஞானத்தில் இந்தியாவை தலைநிமிர செய்தவர். இது ஒரு வகை சாதனை என்றால் இந்திய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் எதிர்கால சமூகத்தினரே என கருதி சுவாமி விவேகானந்தருக்கு பின் 54 கோடி இளைஞர்களை நாட்டின் வளர்ச்சிக்காக உழைக்க தூண்டி சாதனை படைத்தவர் நமது அப்துல் கலாம் ஐயா என்றால் அது மிகையாகாது. அது அவர் தொடாத துறைகளே என்ற அளவிற்கு கடுமையாக உழைத்தார். சிறந்த விஞ்ஞானியாகவும், சிறந்த எழுத்தாளராகவும், சிறந்த கவிஞராகவும், சிறந்த மக்கள் அபிமானியாகவும் ஒட்டுமொத்த மக்களின் மனதை கவர்ந்தவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் 27/7/2015 அன்று மேகாலய மாநிலம் சிலாங்கில் உள்ள இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனத்தில் வாழக்கூடிய கிரகம் பூமி என்ற தலைப்பில் மாணவர்கள் மத்தியில் சொற்பொழிவு ஆற்ற போன நற்குண நாயகனான அப்துல் கலாம் ஐயா அவர்களை காலன் அழைத்து சென்றதை அறிந்து இந்திய மக்களின் அனைவரது இதயமும் நின்றே போனது. மக்கள் அனைவரது கண்களிலும் கண்ணீர் வெள்ளம். அவர் பிரிவை கேட்டு அழாத உள்ளங்களே இல்லை என்று சொல்லலாம். அவர் திரைப்பட நடிகரும் இல்லை, அரசியல்வாதியும் இல்லை, மிகச்சிறந்த மக்களின் நாயகன், மாணவர்கள் இளைஞர்களின் கனவு நாயகன். அதனால்தான் சாமானிய மக்களும் அவரது பிரிவை நினைத்து மனம் வருந்தினர். வேறு எந்த ஒருவருக்கும் வைக்காத அளவிற்கு இந்தியா முழுக்க கண்ணீரஞ்சலி பதாகைகள் வைக்கப்பட்டன. இனி வேறு ஒருவருக்கு வைப்பார்களா என்பது சந்தேகமே.
வேறு ஒருவருக்கு இல்லை, கலாம் ஐயா ஒருவருக்கு மட்டுமே இரவு பகலாக பாராமல், இரவு பகலாக தூங்காமல் கண்ணீரஞ்சலி பதாகைகள் தயாரித்ததாக பதாகைகள் தயாரிப்பாளர்கள் சொன்ன தகவலில் இருந்து அவருடைய பிரிவுக்காக மக்கள் எங்ஙனம் வேதனைப்பட்டிருக்கின்றனர் என்பதை அறிய முடிகிறது. எங்கள் அச்சுக்கூடத்தின் முன் 7-8 பள்ளி பிள்ளைகள் சோகத்துடன் நிற்பதை பார்த்து எதுக்குடா நிக்கிறீங்க என்று கேட்டேன். எங்கள் கலாம் ஐயா இறந்துட்டார், அவருக்கு போட்டோ வச்சு கும்பிடணும், நாங்கள் உண்டியல சேர்த்து வச்ச காசு இருக்கு, அதை வாங்கிட்டு போட்டோ தருவீங்களான்னு கேட்டாங்க. எங்களால் அந்த பிஞ்சு உள்ளங்களின் துயரங்களை தாங்க முடியல. அதனால காசு வாங்காம கலாம் ஐயா போட்டோவை போட்டு கொடுத்தோம்னு சொன்னார் ஒரு அச்சுக்கூட உரிமையாளர். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள பல அச்சுக்கூடங்களில் இந்த நெகிழ்வான சம்பவம் அரங்கேறியது. கலாம் ஐயாவின் நல்லுடலானது மேகாலயாவில் இருந்து புதுடெல்லி கொண்டு வரப்பட்டது. அவரது உடலுக்கு இராணுவ மரியாதையோடு நமது ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் என அனைவரும் அஞ்சலி செலுத்தினர். அதன் பிறகு நல்லுடலானது அப்துல் கலாம் பிறந்த பூமியான ராமேஸ்வரத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அவர் இறந்த 27ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை சுமார் 7 லட்சம் பேர் ஐயா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்களாம் ராமேஸ்வரத்தில். 21 குண்டுகள் முழங்க அன்னாரது உடலானது அவர் பிறந்த பூமியான ராமேஸ்வரத்திலேயே விதைக்கப்பட்டது. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் என்ற கேள்வியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.